டேய், நீ எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
கொடுத்துட்டு அதுல அடுத்து நீட்டு, அடுத்து இப்போ மேனிபெஸ்டோட வீட்டு வரி உயர்த்தினாங்க. எடப்பாடி அவர்கள் சீஃப் மினிஸ்டரா இருக்கச்ச அவங்க பேசின பேச்சு வேற, இன்றைக்கு அவர்கள் ஆட்சியில வந்து இருக்கும் பொழுது அவர்கள் பேசும் பேச்சே வேறு. சோ திராவிடம் என்பது built on a foundation of lies, பொய், deceit, cinema வசனம். இதுதான் திராவிட மாடல், வேற எதுவுமே கிடையாது. அடுக்குமொழி பேசி, ஏன்னா ஆபாசமும் பேசிட்டாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கனிமொழி அவர்களை கேட்க வேண்டும். ஒரு துண்டு விழுந்தா உத்தரப்பிரதேச எங்கேயோ ஒரு சத்தம் கேட்டா, எத்தியோப்பியால ஒரு பெண்ணுக்கு கொடுமை நேர்ந்து விட்டது என்றால் கொடுமைக்கு ஒரு குரல் கொடுக்கும் கனிமொழி அவர்கள். இன்றைக்கு அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு பிரதமரின் தாயாரை பற்றி கேவலமாக பேசும் பொழுது அவர்கள் அங்கேயே எழுந்து நின்று அதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். செய்ய தவறிவிட்டார், மன்னிக்கே கிடையாது இந்த மாதிரி ஒரு தவறுக்கு. அவர் அதுக்கப்புறம் ஹத்ராஸுக்கு அழுதி என்ன பிரயோஜனம், வெஸ்ட் பெங்காலுக்கு அழுதி என்ன பிரயோஜனம்? இல்ல தமிழ்நாட்டிலேயே எங்கேயாவது ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணுக்கு நேற்று, அதுவும் ஒரு ஹிந்து இவங்க யாராவது ஒரு தவறு செஞ்சுட்டா அதுக்கு மேலுக்கும் கீழுக்கும் குதித்து குரல் கொடுப்பவர்கள். அதே அவர்கள் முந்தானேத்தி நம்முடைய பாஜக வேட்பாளர் இமாச்சல் பிரதேஷ் கங்கனா ரனௌத் அவங்கள பத்தி எவ்வளவு கேவலமாக காங்கிரஸ் அம்மையார் ஒரு அம்மா சுப்ரியா ஸ்ரீநாத்னு வருவாங்க டிவி ஷோலாம், ஒரு கேவலமான பதிவு. அப்போ அவங்களுக்கெல்லாம் தெரியல போல இருக்கு, இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, இவங்கெல்லாம் காரிய செவிடு, காரிய ஊமை இவர்கள் எல்லாரும். இது தமிழகம் இந்த திராவிடத்தை மாற்றத்தை நோக்கின்றதுக்கு என்னுடைய வெற்றியே ஒரு உதாரணம். தமிழக மக்கள் மாற்றத்திற்கு தயாராகி விட்டார்கள். அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் நாம் கிடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அண்ணாமலை அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் டாக்டர் தமிழிசை அவர்கள், அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் உங்கள் ஓட்டை செய்ய ஒன்னே ஒண்ணுதான். இதுல நம்ம நீங்க ஓட் போடுங்கன்றது மாத்திரம் இல்ல, உங்களால் ஒரு 25லிருந்து 50 பேரை ஓட்டுச்சாவடிக்கு எடுத்துக்கொண்டு வாருங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. நீங்க
அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு.
சரி,
உடனே நான் என்ன பண்ணேன், காசு.